அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். 14/4/2025 முதல் 14/5/2025 வரை 31 நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறது தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய 27/4/2025 அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் 26/4/2025 ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி 4:20க்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாலாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா 4/5/2025லேருந்து 29/5/2025 வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட்டு சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகள் எல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது. இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து 2 10/5/2025 சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:10 குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி, காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களே, கடக லக்கணக்காரர்களே, பெருமூச்சு விட்டு பெருமூச்சு விட்டு ஏங்கின காலம் முடிந்தது. இனிமேல் சீரான மூச்சு, பிராணாயாமம் பண்ண மாதிரி வேண்டின கடவுளெல்லாம் கைவிட்டுட்டாரு. நமக்கு என்னதான் நடந்தது, இவ்வளோ கஷ்டப்பட்டமே அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு, அப்படி இருப்பவர்களுக்கு கொஞ்சம் நல்ல நேரம், ஆரம்ப காலம். அதுக்காக எடுத்த உடனே உங்கள் தலையில் தூக்கிட்டு வந்து பெருசாக மூட்டையை கட்டி கொண்டு வந்து வச்சிட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிலைமை சீராகும். குறிப்பாக படிக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து இது ஆரம்பிக்கும். திடீர் கல்வி அறிவு வரும். திருமண காலகட்டம் இதுவரை தள்ளி இருந்தது ஒரு சிறப்பான ஒரு நேரத்தை கொடுக்கறது. இவன் தான் புருஷன், இதுதான் பொண்டாட்டி அப்படின்னு தெரியக்கூடிய நேரம் இது. சந்தான பாக்கியம், குழந்தை பேரு அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய ஜாதகத்தில் இதுவரை தடங்களாக இருந்த அந்த புத்திர தோஷமானது கொஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சேஞ்சபிள் டைமாக சில நபர்களுக்கு அந்த புத்திர தோஷம் நீங்கும். இந்த அட்டம சனி காலம் முடிஞ்சு 9ல சனி வருது. சிறு வயது பொதுவாக ஒரு 70% 50 வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள், இந்த 50 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய 70% இந்த கடகராசி அன்பர்களுக்கு தந்தையினுடைய காலம் கொஞ்சம் சில மாறுபாடான விஷயங்கள் நடக்கும். அது அவரவருடைய சொந்த ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தால், இந்த சனி கஷ்டத்தை கொடுத்தவர் 9ஆம் இடத்துக்கு போறாரு, சரி அஷ்டம சனி விலகி எடுத்து அப்படின்னு மூச்சு விட்டு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம எதிர்பார்த்திருக்கும் போது அவர் அவ்வளோ சாமானியமாக எல்லாத்தையும் விட்டுட்டு போக மாட்டேன், திரும்ப கொஞ்சம் ஏதாவது மனசில் ஒரு கலக்கம் கொடுத்துட்டு தான் போகணும்னு நினைக்கிற இந்த வயதுக்காரர்களுக்கு சில நேரங்களில் இருப்பார். இது ஏற்கனவே அஷ்டம சனி காலத்திலேயே சில நபர்களுக்கு நடந்திருக்கும். இது 9ஆம் இடத்துல வரும்பொழுது ராகு பின்னாடி வரார், சனி முன்னாடி போறார். ரெண்டு கிரகமும் ஒரே மாதிரி தான். அப்போ அஷ்டம ராகு வந்துடுறது. இந்த அஷ்டம ராகுனுடைய நேரம் சனி விட்டதை இந்த ராகு செய்வார் அப்படி வச்சுங்க. ஆனால் இவ்வளோ கட்டம் இருந்தது, இந்த கட்டத்தை நம்ம அனுபவிச்சோம், திரும்பவும் அதே ராகு கட்டத்தை கொடுப்பாருன்னா கிடையாது. கட்டத்தை அனுபவித்தவர்களுக்கு நல்ல நேரத்தை கொடுக்கறதுக்கு அவரால் முடியும். அதை மட்டும்தான் மனசில் வச்சுக்கணும். அது உங்களுக்கு ராகு கேது பயிற்சியில் சொல்கிறேன், குரு பயிற்சி பலனை குரு பயிற்சி பலனில் சொல்கிறேன். குருவை பற்றி, சனியை பற்றி சனி பயிற்சி பலன் சொல்கிறேன். சனி பயிற்சி பலன் நான் லேட்டாக தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வரணும், அவர் வந்த பின்னாடி தான். அவர் ஒன்றும் பெரிய நட்சத்திரத்தில் மாறலை, அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அது பூரட்டாதி நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் உண்டான நட்சத்திரம். அதனால் அதனுடைய விஷயம் அதில் தான் வரும். இது மாச பலன். சூரியன் உங்கள் ராசிக்கு சூரியன் உச்சத்தில் மேஷத்தில் 10ஆம் இடத்துல இருக்கு. அப்போ 10ல் சூரியன் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தானம் வலுவாகும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இதுவரை உத்தியோகம் கிடைக்காம இருந்த 45 வயசு வரைக்குமே வேலை இல்லாமல் சும்மா சுத்துறேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஏதோ ஒரு வகையில் ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக மாறிடுறார். 10ல் ஒரு பாவி அப்படின்னா சூரியன் தலையான பாவி. அதனால் அந்த கிரகத்தை சூரியனை வழிபடுங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நிறையா செய்வார், கவலைப்படாது. நான் சொல்கிறது கணவன் மனைவி உறவில் ஏதாவது விரிசல் இருந்தவர்கள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தினால திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைத்து மனைவியோட பேசுகிறதோ பஞ்சாயத்து பண்ணுறதோ கணவனோட பேசுகிறதோ பஞ்சாயத்து பண்ணுறதோ ஆண் பெண் உறவில் இருந்த விரிசல் எதனால் வந்ததுன்னு தெரிஞ்சு அதை சரி பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த நேரம். தொழில் செய்பவர்களுக்கு லாபத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பணவரவு மிகுதியாக இருக்கும், தன தானிய சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய நேரம். செவ்வாய் நீச்சமாக உங்களுடைய 10ஆமாதிபதி செவ்வாய் நீச்சமாக உங்கள் ராசியில் இருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக இந்த ராசிக்கு பெண்களால் தொல்லை, பெண்களால் அன்பு தொல்லை, பெண்களால் பணத்தொல்லை, பெண்களாக உங்களுடைய மனக்கட்டம் நிறைய கொடுக்கக்கூடிய நேரம் இது. ஏன்னா சுக்கிரன் மக்கர நிவர்த்தியிலேருந்து திரும்ப நேர்கதியில் இந்த மாதம் பூரா இந்த சனியோடு சேர்ந்துருக்கு. புரிஞ்சதையும் புரியாத மாதிரி நடந்துக்குவாங்க, புரியாதையும் புரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. சரி கட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏதோ வீட்டில் இருக்கிற பெரியவங்களால் உங்களுக்கு உங்கள் கூட குடும்பம் நடத்துகிறதோ உங்களை அனுசரித்து போகிறதோ இருக்கும். இது ஆண்களுக்கு. பெண்கள் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மாற்றிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். இது ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, 65 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உடல் ரீதியாக ரொம்ப கவனம் தேவை. சில நேரங்களில் வாகன விபத்துக்கள் வரலாம். அறுவை சிகிச்சைக்கு கூட சில நேரங்களில் சில பேர்களுக்கு இருக்கும். குறிப்பாக பூச நட்சத்திரம் நான் கண்டிப்பாக சொல்லுவேன் சாஸ்திர ரீதியாக.
இந்த ராசியிலே இருந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்குத்தான் வாகன விபத்து அதிகமாக இருக்கும். அது எந்த வயதில் வேணாலும் வரும். அது எந்த காலகட்டம், இந்த ராகு 8ல் வரும்பொழுது, கேது 2ஆம் இடத்துல வரும்பொழுது குடும்பத்தார்களுக்கு சில கட்டங்களை கொடுத்தே தீர்வேன்னா அது இதில் கூட இருக்கலாம். அதனால் நல்லது, மாதத்தினுடைய முன்பாகுதி நல்லது நடக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் எப்பவும் போலத்தான் இருக்கும். மாதத்தினுடைய பின்பகுதி உங்களுக்கு நல்ல நேரம், யோக நேரம், லாப நேரம்.